தாம்பரம் அருகே பிறந்த நாள் கேக் சாப்பிட்ட 6 பேருக்கு ஒவ்வாமை ஏற்பட்டது. மேற்கு தாம்பரம் பகுதியைச் சேர்ந்தவர் சந்தோஷ். இவர் பேருந்து நிலையம் அருகே உள்ள கடையில் பிறந்த நாளை முன்னிட்டு கேக் வாங்கியிருக்கிறார். இந்த கேக் சாப்பிட்ட 6 பேருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டுள்ளது. அதாவது கெட்டுப்போன கேக்கை விற்பனை செய்ததாக சொல்லப்படுகிறது. இது குறித்து கடை உரிமையாளர்களிடம் கேட்டபோது அவர்கள் அலட்சியமான பதில் கூறியதாக தெரிகிறது. இதுபோன்ற கடைகள் மீது உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் அடிக்கடி சோதனை செய்ய வேண்டும் என பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
நைட்டு கேக் வெட்டும் போது தான் எங்களுக்கு தெரியும் அதில் ரொம்ப ஸ்மெல் வந்துச்சுன்னு சொல்லி. பட் ஸ்மெல் என்னன்றது செக் பண்ணுறதுக்கு சரி எங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல. குழந்தை சாப்பிட்டுட்டு குழந்தை சாப்பிடும் போதே துப்பிட்டா, துப்பிட்டு வாமிட் பண்ணா. என்னாச்சுன்னு பார்க்கும்போது தான் அதில் ஒரே பெட்ரோல் ஸ்மெல்லும் இந்த தின்னரோட ஸ்மெல் எப்படி வருமோ அந்த மாதிரி இருந்துச்சு. என்னன்றது பார்த்தா அதுக்கப்புறம் அந்த கேக்கை ஸ்மெல் பண்ணவே முடியல. ஷாப்பில் வந்து கேட்டால் ஷாப் கடைக்காரர் என்ன சொல்கிறாரு, மேம் இதில் என்ன பிரச்சனை, சரி ஓகே என்னாச்சுன்னு எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுட்டு, இதனால் என்ன மேம் குழந்தைக்கு ஒன்றும் ஆகலைல்ல, எதனா பாதிப்பு ஏற்பட்டுருச்சா, குழந்தைக்கு எதுவும் ஆகலைல்லன்னு கேட்குறாரு. குழந்தைக்கு எதுவும் ஆகலைன்னா எதனா ஆனாதான் பதில் சொல்வாரா? ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் இதுக்கான வந்து லீகல் ஆக்ஷன் எடுத்துட்டு அந்த கடையில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்றதை பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணி கொடுக்கணும். அது டிராவலிங் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறதுனால எத்தனையோ பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க, எத்தனையோ குழந்தைங்க சாப்பிடுது, சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டு போகிறாங்க. அப்போ எங்கள் குழந்தைங்க பாதிக்கப்பட்டா அப்போ நீங்கள் பதில் சொல்வீங்களா?